கர்த்தருடைய வெளியேற பெற்று நாம் மகிமைப்படுவதாக. நாளுடைய வார்த்தை ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். வசனம் சொல்லப்படுகிறது, எதை செய்தாலும் கர்த்தருடைய மகிமைக்காக நம்ம செய்யணும். பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது. அதனால வந்து பூமியில் நம்ம வந்து இது என்னுடையது, நான் பண்ண சொந்தம் சொந்தம் கொண்டாடுறதுக்கு நம்மளுக்கு உரிமை கிடையாது. ஏன்னா எல்லாமே கர்த்தருடையது. அதனால வந்து எதை செய்தாலும் கர்த்தர் மகிமைக்காக தான் நம்ம செய்யணும். புசித்தாலும் குடித்தாலும் கூட கர்த்தர் மகிமைக்காக தான் செய்யணும்னு சொல்லப்படுகிறது. தம்மளை நம்மளை உயர்த்தாதபடி, எனக்குள் இருக்கிறத நம்ம காண்பிக்காதபடி எல்லாம் கர்த்தர் மகிமைக்காக செய்யணும். அவர் உயர்த்தப்படும் விதமாக செய்யணும். நம்ம நண்பர்களிடத்துல இருக்கிறோம், உறவுகள் குடும்பத்தோடு இருக்கிறோம்னா கர்த்தர் மகிமைக்காக ஏதாவது ஒன்று செய்யணுமே, நம்மளுடைய உணர்வுல இருந்தே இருக்கணும். புசித்தாலும் குடித்தாலும் தேவனுடைய மகிமைக்காக நம்ம செய்யணும். கர்த்தர் நம்மளோடு இருந்து நடத்தி கொண்டு வருகிறார்னா இதெல்லாம் ஒரே காரணம், அவர் நம்மளை வைத்த கிருபையும் நம்மளை வைத்த நோக்கமா இருக்கிறது. அதனால நம்மளை உயர்த்தாதபடி, பெருமையானவர்களை பேசாதபடி, நம்மளை நம்மளே மகிமைப்படுத்திக்காதபடி. நேபுகாத்நேச்சார் சொன்னார் பாத்தீங்களா, என்னால் உண்டான பராக்கிரமமான செய்யப்பட்ட அரண்மனை அப்படின்னு. இப்படி நம்ம பண்ணாதபடி கர்த்தரை மகிமைப்படுத்தணும். எல்லாம் கர்த்தர் கொடுத்தது, அவர் தான் ஓனர் எல்லாத்துக்குமே. அப்ப அவரை நம்ம வந்து பிரைஸ் பண்ணி அவர் தான் மகிமைப்படுத்தணும். அவர் சொன்னது, அவர் பண்ணி கொடுத்த எல்லாத்தையும் வச்சுட்டு நான் பண்ண என்னாலும் முடிந்து நம்ம சொல்ல முடியாதுல்ல. எல்லாம் கர்த்தருடையது, பூமியும் நிறைவும் கர்த்தருடையது, எல்லாம் அவரால் உண்டாகப்பட்டபடினால அவரை மகிமைப்படுத்தணும், அவரே உயர்த்தணும். கர்த்தர் மகிமைப்படுவதாக. ஆமென்.